ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியில் ஒன்றும் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒரு வேலைக்காரங்க இல்லை, நீங்கள் அவங்கள அந்த மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு BCCI தலைவர் ஜெய்ஷா பார்த்தீங்கன்னா அதிரடியாக பேட்டி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார், அவர் எதுக்கு பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5ஆம் தேதி துலீப் ட்ராஃபின்னு சொல்லிட்டு ஒரு டொமஸ்டிக் ட்ராஃபி நடக்க போகுது. அது வந்து ஒரு நல்ல ஒரு டெஸ்டிங் சொல்லலாம் எல்லா பிளேயருக்கும். சீனியர் பிளேயர் நிறைய பேர் விளையாடுறாங்க. சூரியகுமார் யாதவ் இருக்கட்டும், ஜடேஜாவாக இருக்கட்டும், அப்புறம் ஜெய்ஸ்வால், கில்லு சொல்லிட்டு இந்தியன் டீம் விளையாடுற பிளேயர் நிறைய பேர் இதில் விளையாடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, எல்லாரும் விளையாடுறாங்க, ஏன் Rohit Sharma Virat Kohli விளையாட மாட்டுறாங்க, ஏன் நீ அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக இது தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த கோரிக்கை வச்சு இதுக்கு கேள்வி நிறைய பேர் எழுப்பிட்டு வந்தாங்க. அதுக்கு பதிலளிக்கிற விதமாக ஜெய்ஷா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, விராட் கோலி Rohit Sharma ஒன்றும் வேலைக்காரங்க இல்லை, அவங்க ஒரு சீனியர் பிளேயர், அவங்களுக்கான ஒரு மரியாதை நம்ம தந்து தான் ஆகணும். ஏன் அவங்க மேலே எனக்கு குறியாக இருக்கீங்க? யார் விளையாடணும் யார் விளையாடக்கூடாது எங்களுக்கு BCCI முடிவு எடுக்க தெரியும். அதனால் வேறு யாரும் பத்திரிக்கையாளரோ தனிப்பட்ட முறையில் எந்த பர்சனும் இவங்க மேலே விமர்சனம் வைக்காதீங்க, அது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபமாகவே பேசியிருக்காரு. ஏன்னா ஒரு துலீப் ட்ராஃபி வந்து ஒரு நல்ல ஒரு பிளேயருக்கு டெஸ்டிங்கான ஒரு தொடருன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் கில்லு, கைக்வாடு, நிறைய இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்காத வீரர்கள்லாம் இதில் விளையாடுறாங்க. கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் அடுத்து வர பங்களாதேஷ் சீரீஸ் வந்து, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து சீரீஸ் வந்து, அதுக்கடுத்து மெயின் ஆஸ்திரேலியா சீரீஸ் கண்டிப்பாக எல்லோரும் அதில் விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி பெரிய தொடர் வந்து டெஸ்ட் மேட்ச்சு. அதனால் கண்டிப்பாக இந்த ட்ராஃபியில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி சீரீஸில் வாய்ப்புகள் கிடைக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. அதனால் வளர்ந்து வர வீரர்களுக்கு இந்த தொடர் நடத்துகிறாங்க, ஓகே வரும். Rohit Sharma Virat Kohli ஏன் விளையாடணும், அவங்க ஒன்றும் வேலைக்காரங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ஷா கரெக்டாக தான் கேட்டிருக்காரு. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு ப்ரெஷர் தாங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அடுத்து வர போட்டி எல்லாமே முக்கியமான போட்டி. ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கு இன்னும் 10 டெஸ்ட் மேட்ச் தான் நம்ம இந்திய அணி விளையாட வேண்டியது இருக்குது. 10ல் குறைஞ்சபட்சம் ஒரு 6லேருந்து 7 வின் பண்ணால் மட்டும்தான் அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் போய் விளையாட முடியும். ஆப்போசிட் எதனா ஒரு டீம் வரட்டும். அதனால் அடுத்த ஒரு முக்கிய டெஸ்ட் மேட்ச் இருக்கிறதுனால யங்ஸ்டாருங்க நல்லா இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வரட்டும். Rohit Sharma விராட் கோலிக்கு ப்ரெஷரை குறைச்சி மெயின் மேட்ச்சில் அதனால் அவங்க டேரெக்டாக போய் விளையாட்டும். நல்ல ஒரு ஃப்ரீனஸ் கிடச்சி விளையாடுறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் அழுத்தம் இல்லாமல் இருக்கும். இப்போ தான் T20 உலகக்கோப்பை வெற்றி பெற்று அடுத்து ஸ்ரீலங்கா சீரீஸ்லாம் போயிட்டு ஒரு 1 மந்த்து கேப் இருக்குது, ரெஸ்ட் எடுக்கட்டும், பரவாயில்ல. அடுத்த ஒரு தொடருக்கு அவங்க ரெடி ஆகுறாங்கன்னு சொல்லலாம். அதனால் ஜெய்ஷா இவங்க ரெண்டு பேருக்கு ஏன் இந்த இதில் வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக பதில் சொல்லியிருக்காரு. நீங்கள் சொல்லுங்கள், விராட் கோலி Rohit Sharma இந்தமாதிரி ட்ராஃபியில் விளையாடமா விளையாடக்கூடாது, அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.